இந்த எருக்கஞ்செடி பாருங்களேன், என் தோட்டத்தில் தானாகவே முளைச்சி வருது. இது தனியாக ஒரு க்ரோ பேக்கில் வளர்த்துட்ருக்கேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து Boron, Magnesium சத்து நிறைய இருக்கிறதுனால செடி வளர்ச்சிக்கு உகந்த ஒரு உரமாகவும் அதே சமயத்தில் பூச்சி விரட்டியாகவும் இது பயன்படும். இந்த எருக்கஞ்செடி வந்து வீதியில் ஓரத்துல எல்லாம் எங்கே பார்த்தாலும் நிறைய வளர்ந்துருக்கும். இது வந்து வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய செடிங்கிறதுனால வெயில் காலத்தில் கூட பச்சை பசேல்னு வளருங்க. இதுக்கு ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை. வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் வாழை தோட்டம், பழமரங்கள், காய்கறி தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே, தென்னை விவசாயிகள் கூட இந்த எருக்கஞ்செடியை உரமாக பயன்படுத்துகிறாங்க. மண்ணை கிளறி சுற்றிலும் இந்த செடியை ஃபுல்லாக வெட்டி போட்டு புதைச்சிடுவாங்க. அதில் இருக்கிற சத்துக்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி செடிகளுக்கு உரமாயிடும். ஸோ இயற்கை விவசாயிகள் இதை வந்து உரமாகவும் பயன்படுத்துகிறாங்க. இதுலேயே தண்ணியில் ஊற வச்சு ஸ்ப்ரேயாகவும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மியாயிடும். இதை நம்ம மாடி தோட்டத்துக்கும் அதே மாதிரி பயன்படுத்தலாம். உரமாகவும் பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கும் உதவும். இந்த Boron, Magnesium சத்து எல்லா செடிகளுக்கும் ரொம்ப தேவையான சத்து. அதனால இந்த எருக்கஞ்செடி எருக்க இலைகள் கிடச்சா இந்த மாதிரி சுற்றிலும் மண்ணை கிளறிட்டு அதில் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இந்த இலையை போட்டு புதைச்சி வச்சுருங்க. போக போக அது மக்கி உரமாயிடும். இந்த சத்துக்கள் கிடைக்கிறதுனால செடி எப்படி வளரும்னு கேட்டிங்கன்னா, நல்ல பசுமையாக தழைச்சி வளரும். நிறைய பிரான்ச்சஸ் வரும். பூ பிஞ்சு நிறைய பிடிக்கும். எல்லா பிஞ்சும் காயாகும். காய் பெருசாக நல்ல திரட்சியாக வளரும். நல்ல சுவையோடவும் இருக்கும். ஸோ இந்த எருக்கஞ்செடியில் எந்தெல்லாம் பகுதி உபயோகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் செடியுமே உபயோகம்தான். இலை, தண்டு, பூ, காய் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்கள் தோட்டத்தில் நீங்கள் உரமாக போட்டு செடி வளர்க்கலாம். மாடி தோட்டம் தவிர கிரவுண்டில் செடி வச்சுருக்கிறவங்களும் எல்லா செடிகளுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழை, பழமரங்கள், காய்கறி எல்லா செடிகளுக்கும் இதை வந்து கட் பண்ணி மண்ணில் போட்டு புதைச்சிட்டிங்கனாலே போதும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உரங்கள் ரிலீஸ் ஆகி செடிகள் வளர்ச்சிக்கு எடுத்துக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.